Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
லோக்சபா தேர்தல் முடிவுகள் நாளை வெளியாக உள்ள நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் அபிஷேக் சிங்வி, திமுக MP TR Balu, Marxist communist தேசிய செயலாளர் சீதாராம் யெச்சூரி, இந்திய கம்யூனிஸ்ட் தேசிய செயலாளர் டி ராஜா உள்ளிட்டோர் டெல்லியில் இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்தனர். ஓட்டு எண்ணிக்கையின் போது தபால் ஓட்டுகளை முதலில் எண்ணி அதன் முடிவுகளை அறிவிக்க வேண்டும். அதன் பிறகே ஓட்டுப்பதிவு இயந்திரத்தில் பதிவான ஓட்டுகளை எண்ண வேண்டும். ஓட்டு எண்ணிக்கையின் போது முறைகேடுகள் நடக்காமல் இருப்பதை உறுதி செய்வதோடு ஓட்டு எண்ணிக்கையை நேர்மையாகவும் முறையாகவும் நடத்த வேண்டும் என வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல் தலைமையிலான பாரதிய ஜனதா குழுவும் தேர்தல் ஆணையத்தில் புகார் மனு அளித்தது. அதில் காங்கிரஸ் மற்றும் இண்டி கூட்டணி கட்சிகள் மற்றும் சில குழுக்கள் வாக்கு எண்ணிக்கையின் போது அமைதியை சீர்குலைக்கும் முயற்சியில் ஈடுபடக்கூடும். அந்த முயற்சிகளை தடுக்க தேர்தல் ஆணையம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். நாளை காலை 8 மணிக்கு ஓட்டு எண்ணிக்கை தொடங்கும் நிலையில் இருதரப்பும் தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டுள்ளது பரபரப்பை கூட்டியுள்ளது. இதுகுறித்து பியூஷ் கோயல் கூறியதாவது: இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஒருமைப்பாட்டை குறைத்து மதிப்பிடும் வகையில் காங்கிரஸ், இண்டி கூட்டணி கட்சியினர் செயல்படுகின்றனர். அவர்கள் நமது ஜனநாயக அமைப்புகள் மீது நேரடி தாக்குதல் நடத்துகின்றனர் என குற்றம் சாட்டினார்.
Call upon the Election Commission of India today, in light of the repeated attempts by a section of the political parties led by the Indian National Congress and their alliance, INDIAlliance partners, and also by certain motivated civil service, civil society groups and NGOs who are trying their level best to undermine the integrity of India's electoral process. Their efforts against India's very robust electoral process are a direct attack on our democratic institutions and pose a risk to public order and trust in our electoral system.